பிராமணர்களும் பொதுமக்களும் பயன்படுத்தக்கூடிய புதிய ஆண்ட்ராய்டு ஆப். அன்புடையீர் அநேக நமஸ்காரங்கள். அர்ச்சகாஸ் ஆண்ட்ராய்டு ஆப் விரைவில் வரவிருக்கிறது. இந்த ஆப்பில் இணைந்து உங்கள் ஆன்மீக சேவைகளை பதிவு செய்து புதிய வாய்ப்புகளை பெறுங்கள். சிவாச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள், பிரம்மஸ்ரீ சாஸ்திரிகள், சௌராஷ்டிரார்கள், இதர பிராமணர்கள், இதர தொழில் சார்ந்த பிராமணர்கள், ஆன்மீக சொற்பொழிவாளர்கள், பரதநாட்டிய கலைஞர்கள், மங்களவாத்திய வித்துவான்கள், வர்ணவேலை சிற்ப வடிவமைப்பாளர்கள், யாகசாலை அமைப்பாளர்கள், புஷ்ப ஜோடையாளர்கள், சமையல் கலைஞர்கள், திருக்கோயில் பூஜை பொருள் தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், மர சிற்ப வேலைப்பாட்டாளர்கள், வஸ்திர தயாரிப்பாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள், அபிஷேக மற்றும் ஹோம திவ்ய பொருட்கள் தயாரிப்பாளர்கள், ஜோதிடம் மற்றும் வாஸ்து நிபுணர்கள். இந்த ஆப்பில் இணைவதால் உங்கள் ஆன்மீக சேவைகள் பலரால் அறியப்பட்டு புதிய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். உங்கள் தொழில் சார்ந்த விவரங்கள் மற்றும் விசிட்டிங் கார்டு 7305152376 என்ற வாட்ஸ்அப் எண்ணிற்கு பகிருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தோடு பகிர்ந்து அனைவரையும் பயனடைய செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கால் 9790411240.
அனைவருக்கும் வணக்கம். தீபம் சேனலுக்கு எனது நமஸ்காரங்கள். இன்றைய தலைப்பில் சிவவடிவம் 12 இடபாந்திக மூர்த்தியை பற்றி பார்க்கலாம். சிவபெருமான் காளையின் மீது சாய்ந்தபடி இடக்காலை ஊன்றி வலக்காலை ஒய்யாரமாக தாங்கியபடி நிற்கும் வடிவம் இடபாந்திகராகும். அறவேள்விடைக்கு அருளிய வடிவம் என்று வேறு பெயரும் உள்ளது. கிருதயுகம், துவாபரயுகம், திரேதாயுகம், கலியுகம் என்று 4 யுகங்கள். இதற்கு சதுர்யுகம் என்று பெயர். மொத்தம் 43,21,000 மனித வருடங்கள். அதுபோல 1000 சதுர்யுகங்கள் பிரம்மாவுக்கு ஒரு பகல். அதே மாதிரி இன்னொரு 1000 சதுர்யுகங்கள் ஒரு இரவு. இரண்டும் சேர்த்தால் பிரம்மாவின் வாழ்க்கையில் ஒரு நாள். இந்த கணக்கின் படி பிரம்மாவுக்கு 100 வயது முடிந்தால் அது பிரம்மாவின் ஆயுட்காலம் ஆகும். பிரம்மாவின் ஒரு ஆயுட்காலம் விஷ்ணுவிற்கு ஒரு நாள் ஆகும். ஆக விஷ்ணுவிற்கு 100 வயது கழிந்தால் உலகிலுள்ள அனைத்து உயிர்களும் அழியும் என்பது கணக்கு. அழியும் ஊழிக்காலத்தில் உமையுடன் சேர்ந்து திருநடனம் புரிவார் சிவபெருமான். இக்கணக்கினால் தர்மதேவதை வேதனை கொண்டது. ஊழிக்காலத்தில் தானும் அழிய வேண்டி வருமே, என்ன செய்வது என்று சிந்தித்தது. சிவபெருமானிடம் சரணடைவதைத் தவிர தனக்கு வேறு வழியில்லை என்று சிவனை சரணடைந்தது. இடபமாக மாறி தர்ம தேவதை சிவனின் முன்பு நின்றது. ஐயனே, நான் இரவாமல் இருக்க வேண்டும். எப்பொழுதும் தங்கள் வாகனமாக நான் இருக்கவும் ஆசி கூறுங்கள் என்றது. தர்மத்தினை உலகிற்கு உணர்த்த கிருதயுகத்தில் 4 கால்களுடனும், திரேதாயுகத்தில் 3 கால்களுடனும், துவாபர யுகத்தில் 2 கால்களுடனும், கடைசியாக கலியுகத்தில் ஒரு காலுடனும் தோன்றி தர்மத்தினை நிலைநாட்டுவாய். மேலும் எப்பொழுதும் என்னை நீ பிரியாமல் இருப்பாய். எனது வாகனமாகும் பேற்றையும் நீயே பெறுவாய் என்று திருவாய் எழுந்தருளினார். கும்பகோணம் அருகே உள்ள திருவாடுதுறை மாசிலாமணீஸ்வரர் கோயிலில் இடபாந்திக மூர்த்தியை தரிசிக்கலாம். இதன் அடுத்த சிவவடிவம் 13 புஜங்கலலிதமூர்த்தி பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.